இன்றைக்கு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட காசாவுக்கான அமைதி வாரியம் பீஸ் கவுன்சிலுடைய முதலாவது சந்திப்பு நடைபெற்று வருகிறது. காசாவில் அமெரிக்கா ஒரு இராணுவ தளத்தை அமைப்பதற்கு திட்டமிடுகிறது என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஒரு தீர்வை காணுங்கள், அதை விடுத்துவிட்டு ஈரான் மேல தாக்குதல் நடத்தி தீர்வு காணலாம்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் விளைவுகள் நல்லதாக இருக்காது என்று சொல்லி சவுதி அரேபியாவினுடைய அல் அரபியா தொலைக்காட்சிக்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில சொல்றது மட்டுமல்லாமல் அந்த பேட்டியை அவருடைய அமைச்சகம் தன்னுடைய அபிஷியல் வெப்சைட்லையும் ரிலீஸ் பண்ணி இருக்கிறாங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலான யுத்தம் தற்போது யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டு நூற்றி முப்பத்தி இரண்டாவது நாளிலே நாம் அத்தனை பேர் நிற்கக்கூடிய இந்த தருணத்தில் இன்றைக்கு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட காசாவுக்கான அமைதி வாரியம் பீஸ் கவுன்சிலுடைய முதலாவது சந்திப்பு நடைபெற்று வருகிறது. இந்த முதலாவது சந்திப்புக்கு சற்று நேரத்துக்கு முன்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் பங்கு கொண்டிருந்தார். மொத்தம் இருபது நாடுகள் இதிலே பங்களிப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் நாற்பது நாடுகள் தங்களுடைய பார்வையாளர்களை, கவனிப்பவர்களை அனுப்பி இருப்பதாகவும் சொல்லப்படக்கூடிய சூழல்ல தான் இந்த மாநாடு தற்போது ஆரம்பமாகி இருக்கிறது. ஆனால் இருபது நாடுகள் பங்கேற்கிறது என்று சொல்லப்பட்டாலும் வெளிப்படையாக இந்தோனேஷியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட ஒரு சில நாடுகளுடைய தலைவர்களைத்தான் அந்த மாநாட்டிலே பார்க்க கிடைக்கிறதே ஒழிய பெரும்பாலான நாடுகளுடைய தலைவர்களை காண கிடைக்கவில்லை. இதே நேரத்தில் அரபு நாடுகள் தாங்கள் நடுநிலை வகிப்பதாகவும் தங்களுடைய தலைவர்கள் அங்கு செல்லாமல் பிரதிநிதிகள் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் நடப்பது என்ன என்பதை கண்காணிப்பதாகவும் அறிவித்திருக்கக்கூடிய சூழலையும் நம்ம பார்க்க முடிகிற தருணத்தில் தான் பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய லத்தீன் அமெரிக்க நாடுகளில் பதினெட்டு நாடுகள், இந்த பதினெட்டு நாடுகளில் அர்ஜென்டினாவும் பராகுவேயும் மாத்திரம் இன்றைக்கு நடைபெறுகிற இந்த பீஸ் கவுன்சில் மாநாட்டில் பங்கேற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மேற்கு ஐரோப்பிய நாடுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஹங்கேரியும் கிரேக்கமும் மாத்திரம் இந்த மாநாட்டிலே பங்கேற்பு செய்திருக்கிறார்கள். இப்படி மொத்தமாக ஒரு சில நாடுகள் மாத்திரம்தான் இந்த நிகழ்வுக்கு பங்கேற்றிருக்கக்கூடிய சூழல்ல நிகழ்வை ஆரம்பித்து வைத்து பேசக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் இப்போதுதான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அவர் இதுவரைக்கும் நம்ம இந்த வீடியோ பதிவு செய்கிற வரைக்கும் என்ன பேசியிருக்கிறாரோ அந்த செய்திகளை மாத்திரம்தான் நம்ம உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். இதை தவிர்த்து அவர் மேலதிகமான முக்கியமான செய்திகள் சொல்லும் இடத்து அதனை தனி வீடியோவாக உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு இதுவரைக்கும் அவர் பேசியிருக்கக்கூடிய செய்திகளில் மொத்தத்தில் அவர் தன்னை புகழ்ந்து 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 அவருக்கே டயர்டாகிற அளவுக்கு புகழ்ந்திருக்கிறாரு. அதை கேட்டு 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 நானும் டயர்டாகிட்டேன், அதை கேட்குற எல்லாருமே டயர்டாயிருவாங்க. ஏன்னா நான் அந்த போரை நிறுத்தினேன், இந்த போரை நிறுத்தினேன், அர்ஜென்டினாவை அப்படி பண்ணினேன், ஸ்லோவாக்கியாவை இப்படி பண்ணினேன், அது பண்ணினேன், இது பண்ணினேன் என்று சொல்லி நான் தான் நான் தான் நான் தான் என்பதை முழுவதுமாக சொல்லி கொண்டிருக்கிறார். இதுக்கு ட்ரம்ப் உட்கார்ந்து இன்னொத்தனை வச்சு அவரை பற்றி பேச விட்டுருக்கலாம். ஆனால் நீ என்னடா பேசுறது, நானே என்னை பற்றி பேசுறேன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சுக்க அந்த எட்டு யுத்த கதைகளை எல்லாம் ஆரம்பித்தவர் என்ன சொன்னாருன்னா, எட்டு யுத்தங்களை இதுவரைக்கும் முடித்திருக்கிறேன், ஒன்பதாவது யுத்தம் ஆரம்பமாக போகிறது என்று நான் நினைக்கிறேன், ஆனால் அது ரொம்ப கடினமான யுத்தமாக மாறும் என்று அவர் தன்னுடைய பேச்சிலே சொன்னார். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான யுத்தத்தை பற்றித்தான் அவர் பேசுகிறார் என்பது உலகத்தில் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அது கடினமான யுத்தமாக இருக்க போகிறது என்று அவர் சொல்வது அவர்களுக்கு கடினம் என்பதை அல்ல என்பதும் நமக்கு தெரியும். அவரே ஈரானுக்கு கடினமாக இருக்க போகிறது என்பதை தான் சுட்டி காட்டுகிறார். இதே நேரத்தில் ஈரானுடைய வட்டாரங்களோ இந்த யுத்தம் அமெரிக்காவுக்கு வரலாற்று பாடத்தை படித்து கொடுக்கும் என்கிறது ஈரானுடைய இராணுவம். அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல் படு பயங்கரமானது தான், ஆனால் அதைவிட பயங்கரமானது அந்த கப்பலை அழிக்கக்கூடிய எங்களிடம் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் என்கிறார் ஈரானுடைய ஷியா மத ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனி. இப்படி இரண்டு தரப்புகளும் முட்டி மோதி பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல தான் அமெரிக்க அதிபர் ஒன்பதாவது யுத்தத்தை பற்றி இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு அவருடைய பேச்சில் அவரை புகழ்ந்ததை தாண்டி அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகள் இது. இதே நேரத்தில் இன்றைக்கு காசாவினுடைய அமைதி வாரியம் தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய தரவுகளை அல் ஜசீரா அழகாக பட்டியலிட்டு காட்டுகிறது. அதிலே காசாவில் அமெரிக்கா ஒரு இராணுவ தளத்தை அமைப்பதற்கு திட்டமிடுகிறது என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா காசாவினுடைய அமைதி கவுன்சில் என்கிற பெயரில் காசாவை மீள் கட்டுமானம் செய்ய போகிறோம், காசாவுக்கு உணவு கொடுக்க போகிறோம், காசாவுக்கு மருத்துவ வசதி செய்ய போகிறோம் என்றெல்லாம் சொல்லுவதெல்லாமே காசா தற்போது இரண்டு பகுதிகளாக இருப்பதை கவனத்தில் கொண்டுதான் சொல்கிறது என்கிறது அல் ஜசீராவினுடைய ஆய்வு தொகுப்பு. அவங்க அழகாக சொல்றாங்க என்னன்னா, காசாவினுடைய ஒரு பக்கம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திடத்தில் இருக்கிறது, ஐம்பத்தி ஒரு சதவீதமான நிலப்பரப்புகளை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நாற்பத்தி ஒன்பது சதவீதமான நிலப்பரப்புகள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் இருக்கிறது. இந்த காசா பீஸ் கவுன்சில் ஊடாக அவங்க சேகரிக்கக்கூடிய பணம் பில்லியன் டாலர் பெறுமதியான பணங்களை எல்லாம் கொண்டு வந்து இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கட்டிடம் கட்டுறதுக்கும் அந்த பகுதிகளில் அமெரிக்காவினுடைய இராணுவத்திற்கு ஒரு தளத்தை உருவாக்குவதற்கும் தான் அமெரிக்கா செயல்படுகிறது என்பதுதான் இந்த ஆய்வினுடைய சுருக்கமாக இருக்கக்கூடிய நிலையில தான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் கடந்த ரமலானுடைய மாதத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பதினான்கு குடும்பங்களுக்கான வீடுகளை கட்டுகிற ஒரு பணியை நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். அல்லாஹ்வினுடைய உதவியால் நீங்கள் செய்த தான தர்மங்கள் ஜகாத்து நிதிகளால் அல்ஹம்துலில்லாஹ் ஐந்து குடும்பங்களுக்கான வீடுகள் முழுமையாக கட்டி கொடுக்கப்பட்டு அவர்களுடைய கைகளிலேயே ஒப்படைக்கப்பட்டு விட்டது.
கூட ஒன்று இல்லாமல் தான் இருக்கிறதுக்கு இல்லாமல் தான் நான் இப்போ எம்மாட்ட வந்து நிற்கிறேன். சந்த கடும் சந்தோஷம் எனக்கு காட்டி தந்தது.
இது உங்களோட வீடு. இனி ஃபௌமி வேலை நடக்குதாண்டெல்லாம் பார்க்க வர மாட்டார், வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் நாங்க.
நம்ம
சரிதானே? உங்களுக்கு எப்படிம்மா சந்தோஷமா?
சந்தோஷம்.
நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு நாங்கள் சகல எங்களுக்கு இவ்வளோ தந்தது எங்களுக்கு மிச்சம் நன்றி.
துவா செய்யுங்க, சரியா? தொழுகை, நோன்பு அதுகளை எல்லாம் ரொம்ப கடைப்பிடிச்சு கொள்ளணும். மார்க்க விஷயங்கள் தானே. அல்லாட்ட நம்ம உலகத்துக்கு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சிட்டோம், மறுமைக்கு நீங்கள் தான் தேடிக்கொள்ளணும், சரிதானே? இந்த வீடு கட்டி முடிஞ்சதோடு நாங்கள் வர்றோம். அவங்களோட மனைவி வந்து வந்துட்டாங்க வீட்டுக்கு. கேட்கும்போது என்ன சொன்னாருண்டா, நான் இதுக்குத்தான் அனுப்பினேன், அந்த வீடு நீங்கள் கட்டி தந்துட்டீங்க, எனவே நாங்கள் இனி சந்தோஷமாக இருப்போம்.
என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக பழக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
அல்லாஹ் அவங்களோட எண்ணங்களை லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களாக அந்த தருணங்கள் இருந்தது. காரணம் என்னன்னா, இஸ்லாத்தை புனிதமிக்க வாழ்க்கை நெறியாக அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அவர்களுடைய வறுமை நிலையை போக்கும் விதமாக இந்த சந்தர்ப்பம் அமைந்திருந்தது. அந்த அடிப்படையில் மீதமுள்ள ஒன்பது குடும்பங்களுக்கான வீடுகளை கட்ட வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. நம்ம ஒட்டுமொத்தமாக கோடிக்கணக்கில் காசை கொண்டு வந்து வச்சு இந்த பணிகளை பண்றது இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்முடைய வீடியோவை பார்க்கக்கூடிய மக்களுக்கு கன்வே பண்றோம். அந்த மக்கள் தரக்கூடிய பொருளாதாரத்தை கொண்டுதான் இந்த வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக இந்த பணிகளுக்காக நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் என்று சின்ன சின்ன தொகைகளை கூட தந்து உதவிய பெருமனது கொண்ட சகோதர சகோதரிகளை நம்ம பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி லட்சங்களில் உதவி செய்த சகோதர சகோதரிகளையும் பார்த்திருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அடிப்படையில் நமக்கு அதை தந்து உதவி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் ஐந்து வீடுகள் கம்ப்ளீட்டடாக நம்ம கட்டி கொடுத்திருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நம்ம இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் நான்கு வீடுகள் கட்டுவதற்குரிய ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு வீடுகளுக்கான அத்திவாரம் போட்டிருக்கிறோம். இந்த அத்திவாரம் தித்வா புயல் வர்றதுக்கு முன்னாடி போட்டது. புயல் வந்ததோடு அந்த புயல் பணிகள் அந்த வேலைகளால் நமக்கு இதெல்லாம் நிறுத்தி இருந்தோம். அதனால தான் நம்ம விளம்பரங்களும் அது தொடர்பாக எங்கேயுமே போடலை. தற்போது புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காற்றை விட வேகமாக ரமலானிலே தர்மங்களை செய்வார்கள், தான தர்மங்களை அள்ளி கொடுப்பார்கள் என்கிற நபிமொழிகளை சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட நபிமொழி கிரந்தங்கள்ல நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அவ்வளவு அதிகமாக ரசூலுல்லாஹ் தான தர்மங்களை செய்து கிடைக்கிறதையெல்லாம் கொடுத்து நன்மைகளை சேகரித்துக் கொள்வார்கள். அதே நேரத்தில் அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன்ல ஜகாத்து பெறுகிற கூட்டத்தினரை பற்றி எட்டு கூட்டத்தினருக்கு நீங்கள் ஜகாத்து வழங்க முடியும் என்று சொல்லும்போது அதிலே ஒரு கூட்டத்தினராக முஅல்லஃபத்துல் குலூப், இஸ்லாத்தின் பால் உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்கிற ஒரு பிரிவினரையும் நமக்கு காட்டி தருகிறான். எனவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிற சகோதரர்களுக்காக ஜகாத்து நிதிகளை கொடுக்க வேண்டியது கடமையாக இருக்கிறது.
ரமலானுடைய காலத்திலே ஜகாத்துகளை கணக்கு பார்த்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்குகிற சகோதரர்கள் இந்த பணிக்காகவும் ஒரு போர்ஷனை ஒதுக்குங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை முன்னால் தெரிகிற நம்முடைய ஹியூமனிஸ்ட் பீப்புள் ஆர்கனைசேஷன் என்கிற ஆர்கனைசேஷன் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வைப்பிலிட முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இந்த குறித்த அக்கௌண்ட்டுக்கு வைப்பிலிட முடியாது என்று சொல்லுகிற போது அதில் முன்னாடி தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். உங்களுக்கு எப்படி நீங்கள் பணம் அனுப்பணும் என்கிற வழிமுறைகளை நம்ம லீகலாக சொல்லித் தருவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நாமே ஆரம்பித்த பணி நாமே முடிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் நம் அத்தனை பேரும் சேர்ந்து ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, லட்சங்கள் என்று எது நம்மளால் முடியுமோ அதை போட்டு இன்னும் ஒரு ஒன்பது வீடுகள் கட்டி முடிக்க வேண்டி இருக்கிறது. இந்த பணியில் அத்தனை பேரும் இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களை ரமலானுடைய காலத்திலே இதற்காக வழங்குங்கள். வாரி வழங்குகிற போது நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உங்களுக்கான அழகான ஒரு வீட்டை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். ஏழை எளிய மக்களுக்காக உழைப்போம், அவர்களுக்காக கொடுப்போம். நாளை மறுமையில் நிரப்பமான கூலிகளை பெற்றுக்கொள்வோம். எனவே இதற்காக உதவி செய்யுங்கள் என்கிற பணிவான கோரிக்கையோடு அமெரிக்கா காசாவுக்குள் ஒரு இராணுவ தளத்தை ஐயாயிரம் பேர் கொண்ட அமெரிக்காவினுடைய இராணுவம் தங்குகிற விதமாக ஒரு இராணுவ தளத்தை அமைக்கப் போகிறது என்பதை வியாழக்கிழமையே பிரிட்டிஷினுடைய செய்தித்தாள் தி கார்டியன் பல ஆவணங்களை வெளியிட்டு வெளிப்படுத்தி இருப்பதையும் நம்ம இங்கே கவனிக்கணும். எனவே தற்போது அமெரிக்கா செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வேலையை என்னன்னு கேட்டால், அவங்க ஒரு இராணுவ தளத்தை காசாவுக்குள்ள அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார். அதே நேரத்தில் சர்வதேச நிலைப்படுத்தல் படையில் இணைந்து கொள்வதற்கு அழைப்பு விடுத்திருந்தார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அரபு நாடுகள் யாருமே அதிலே இணைந்து கொள்ளவில்லை. பாகிஸ்தான் இணைந்து கொள்வதாக அறிவித்திருக்கிறது. ஆனால் அதை பாகிஸ்தான் இன்னும் முழுவதுமாக உறுதிப்படுத்தவில்லை. இந்தோனேஷியா இருபதாயிரம் படையை அனுப்புவோம்னாங்க, பிறகு எட்டாயிரம் கடைசியாக ஆயிரம் வந்து நிற்கிறாங்க. அதையும் இன்னும் உறுதிப்படுத்தாமல் இருக்கிறார்கள். இப்படியான சூழல்ல நான்கே நாடுகள் மாத்திரம்தான் அமெரிக்காவோடு இணைந்து சர்வதேச நிலைப்படுத்தல் படைக்கு காசாவுக்குள்ள தங்களுடைய போர்சஸை அனுப்புறதுக்கு தயார் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதுல கொசோவா, அதே போன்ற அல்பேனியா, கிரீஸ், மொரோக்கோ ஆகிய நான்கு நாடுகள். இந்த நான்கு நாடுகளுமே இஸ்ரேலோட நட்புறவு பாராட்டக்கூடிய, இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரித்திருக்கக்கூடிய நாடுகளாகத்தான் இருக்கிறதே தவிர இஸ்ரேலை அங்கீகரிக்காத எந்த நாடுகளுமே காசாவுக்குள்ள படைகளை அனுப்புவதற்கு தயாராகவில்லை. இதே நேரம் காசாவுக்குள்ள வருகிற படைகள் காசாவினுடைய கட்டுமானத்தை தவிர்த்து, காசாவினுடைய நல்லிணக்கத்தை தவிர்த்து, இஸ்ரேலுடைய அடாவடிகளை தடுப்பதை தவிர்த்து வேறு எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அவர்களுக்கும் எங்களுக்கும் பாரிய யுத்தம் மூழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஏற்கனவே அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பகிர்ந்திருக்கிறோம். இப்படியான சூழல்ல தான் பிப்ரவரி ரெண்டாம் தேதி இந்த மாதம் காசாவினுடைய ரஃபா பார்டரை நாங்கள் திறக்கிறோம்னு அறிவித்திருந்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். ஆனால் திறக்கப்பட்டு இன்றைக்கு இத்தனை நாட்களாகியும் அறுநூற்றி நாற்பது பாலஸ்தீன அப்பாவிகள் மாத்திரமே காசாவை விட்டு ரஃபா வழியாக வெளியேறி இருக்கிறார்கள். மொத்தம் இருபதாயிரம் பேர் அவசரமாக ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய நிலையில, ஆபரேஷன்கள் பண்ண வேண்டிய நிலைமையில காசாவுக்குள்ள இருக்கிறாங்க. இதுவரைக்கும் அறுநூத்தி நாற்பது பேரைத்தான் இந்த பதினேழு நாட்களுக்குள்ளாகவே இஸ்ரேல் அனுப்பி இருக்கிறாங்கன்னா இது ஒரு கண்துடைப்புக்காக செய்யப்படக்கூடிய ஒரு காட்சி மாத்திரம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படியான சூழல்ல தான் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதட்டம் அதிகரித்து கொண்டே வருகிறது. அமெரிக்கா தன்னுடைய மத்திய கிழக்கு பகுதிகளில் குவித்துக் கொண்டே இருக்கிறது. இதுவரைக்கும் அமெரிக்கா மத்திய கிழக்கிலே குவித்திருக்கக்கூடிய இராணுவத்தினுடைய எண்ணிக்கைக்கு ஒப்பீடு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஈராக்கை தாக்குவதற்கு அமெரிக்கா கொண்டு வந்த படைகளை விட இரண்டு மடங்கு அதிகமான படைகள் இதுவரைக்கும் வந்திருக்கிறது. அதே நேரத்தில் ஜெரால்டு போர்க்கப்பல் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல போர்க்கப்பல்கள், விமானங்களை அமெரிக்கா தயார் செய்து கொண்டிருக்கிறது. தயாரிப்புன்னா ஒவ்வொரு இடத்துல அவங்க வச்சிருக்கிற எல்லாத்தையுமே மத்திய கிழக்குக்கு, மிடில் ஈஸ்டுக்கு கொண்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய இராணுவ தளத்தில் இருந்த நிறைய ஜெட் விமானங்கள் தற்போது ஜோர்டானுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் இந்த வார இறுதிக்குள்ளாக ஈரானுக்கு எதிராக தாக்குதல்களை தொடங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அமெரிக்க அதிபருக்கு அமெரிக்க ராணுவம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. நாங்கள் எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இந்த வீக்கு கடைசி சாட்டர்டே சண்டேல இருந்து ஈரானை நாங்கள் தாக்குவதற்கு தயார், நீங்க ஓகே சொன்னீங்கன்னா நாங்கள் அட்டாக் பண்ண தயாராயிட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அமெரிக்க ராணுவம் தற்போது அமெரிக்க அதிபருக்கு சொல்லி இருக்கிறது. ஆனால் அமெரிக்க அதிபர் இதுவரைக்கும் அது தொடர்பான எந்த முடிவுகளையும் அறிவிக்காத நிலையில ஈரானுடைய தலைமையை மாற்றுவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையினுடைய வெற்றியும் நிச்சயமற்றதாக இருக்கும் என்று சொல்லி ட்ரம்புக்கே அறிவித்து விட்டதாக அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு அதிகாரிகள் கூறியதாக இன்றைக்கு ஆக்சியோஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதாவது ஈரானை நீங்க தாக்க முடியும், ஈரானில் அழிவுகளை ஏற்படுத்த முடியும், ஈரானும் பதிலுக்கு உங்களுக்கு அட்டாக் பண்ணுவாங்க. இது எந்த அளவு தூரம் போகும்னு சொன்னா ஒரு யுத்தமாக நீண்ட நாளைக்கு இழுத்துக்கிட்டு போகுமே தவிர ஈரானுடைய ஆட்சியை மாற்றுவதோ ஈரானுடைய கட்டமைப்பை மாற்றுவதோ அசாத்தியமானது. இந்த யுத்தத்தில் என்ன பலன் கிடைக்கணும்னு அமெரிக்கா நினைக்கிறதோ அந்த பலன் கிடைக்காது என்று சொல்லி அமெரிக்காவுடைய தேசிய பாதுகாப்பு அதிகாரிகளே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல ஈரானுடைய ஏவுகணை பலம், அதே போன்று ஈரானுடைய குண்டு வீசுகிற திறன்கள் எல்லாம் ரொம்ப குறைவாக இருப்பதாக இஸ்ரேல் மதிப்பிட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய உளவு பிரிவு மொசாதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஈரானிடத்தில் பழைய விதத்தில் ஏவுகணை திறன்கள் இல்லை, அதே மாதிரி அவங்ககிட்ட குண்டு வீசுகிற திறன்களும் கிடையாது, ரொம்ப குறைவாக தான் இருக்கு, நம்ம அசால்ட்டாக அவங்களை எதிர்கொண்டலாம் என்று சொல்லி இஸ்ரேலுடைய அதிகாரிகள், இஸ்ரேலுடைய உளவு பிரிவுகள் சொல்லுகிற அதே நேரத்தில் ஈரான் கடைசி கட்டமாக ஒரு முடிவுக்கு வரும். அந்த முடிவை ஈரான் எடுத்தால் அது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பயங்கரமான ஒரு விளைவை தரலாம் என்று சொல்லி மொசாதே சொல்லி இருக்கக்கூடிய செய்திகளையும் இன்றைக்கு அல் ஜசீரா சுட்டி காட்டுகிறது. அது என்னன்னு சொன்னா அழிவு நாளின் விருப்பம். அதாவது அவர்கள் இனிமே டூ ஓ டை என்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டாங்கன்னா, செய் அல்லது செத்து மடி என்கிற ஒரு நிலைக்கு வந்து விடுவார்கள். அப்படி ஒரு கட்டத்தை ஈரானுடைய இராணுவம் உருவாக்கி வைத்திருக்கிறது. நம்ம அமெரிக்காவோட மோதுவோம், மோதிக்கிட்டே இருப்போம், இஸ்ரேலுக்கு அடிப்போம், அடிச்சுக்கிட்டே இருப்போம், ஒரு கட்டம் வரும், இனிமேல் நம்ம ஒரு மறுமையினுடைய நிகழ்வு மாதிரி இதை எடுத்துக்கிறேன்னு என்கிற ஒரு இடத்துக்கு நம்ம வரணும் என்கிற மாதிரி ஒரு திட்டத்தை ஈரான் வைத்துக் கொண்டிருக்கிறதாம். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகள் பிரகாரம் அதில் தெரிய வரக்கூடிய செய்தியே என்னன்னா, இனி நம்ம மறுமையில் நிற்கிற மாதிரி, இனி வேற வழியே கிடையாது, நம்ம ஜெயிச்சே ஆகணும் என்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு ஈரான் வருவார்களே என்றால் அவர்கள் தங்களிடம் இருக்கக்கூடிய பல இதுவரை பயன்படுத்தாத ரகசிய ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடும் என்கிற அச்சம்தான் இஸ்ரேலுடைய உளவு பிரிவுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது என்ன ஆயுதம், அந்த கியாமத்து நாளுடைய நிகழ்வு என்று அவங்க எதை முடிவெடுக்க போறாங்க, அது ஈரான் இடத்துல, ஏன்னா அந்த அளவுக்கு அவன் தகவலை சேகரிச்சிருக்கிறான், அதனுடைய விரிவான தகவல் எதுவுமே இஸ்ரேல் இடத்துல இல்லை என்று சொல்லப்படுகிறது. எனவே ஈரான் இஸ்ரேலை விட ரொம்ப பாதுகாப்பாக அந்த ரகசிய தகவல்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் ஈரானே கூட இஸ்ரேலுக்கு இப்படி ஒன்று வச்சிருக்கிறோம்டா பார்த்துக்கன்னு சொல்லி கசியை விட்டுட்டு முழு தகவலை சொல்லாம செத்து மாயி அப்படின்னு சொல்லி மாதிரி வச்சிருக்க கூடும். என்ன நடக்கிறது என்பது ஒரு யுத்தம் ஏற்பட்டால் மாத்திரம்தான் புரிந்து கொள்ள முடியும் என்கிற ஒரு நிலையில தான் ஓமானுடைய கடல் எல்லை, அதாவது ஹொர்முஸ் எல்லையில சீனா, ரஷ்யா, ஈரான் இணைந்து ஒரு மாபெரும் கடற்படை பயிற்சியை இந்த மாத நடுவில் நடத்த இருக்கிறாங்க என்று அறிவிச்சிருந்தாங்க. இப்ப மாதத்தினுடைய இரண்டாம் கட்டம் பத்தொன்பதாம் தேதிக்கு வந்துட்டோம். தாண்டி கொண்டிருக்கும் போது ரஷ்யாவும் ஈரானும் அதே போன்று சீனாவும் நிறைய இராணுவ தளவாடங்களை ஹொர்முஸ் நில நீர்ப்பரப்பிலே கொண்டு வந்து குவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஹொர்முஸ் பகுதியாக மட்டும்தான் அமெரிக்கா தாக்குதல் நடத்துவான் என்று கிடையாது, அடுத்த பகுதியாலேயும் அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு ரஷ்யாவினுடைய அறிவிப்பு என்பது ரொம்ப வித்தியாசமான அறிவிப்பாக இருக்கிறது. என்ன அறிவிப்புன்னு கேட்டால், ரஷ்யாவும் சீனாவும் ஈரானும் ஒரு கடற்படை பயிற்சிக்கு தயாராகக்கூடிய சூழல்ல உடனே ஈரான் ஒரு ஒப்பந்தத்துக்கு வரணும், இல்லைன்னா ஒரு பெரிய யுத்தத்தை ஆரம்பிப்போம்னு அமெரிக்கா மிரட்டிக்கிட்டு இருக்குது. இப்படி மிரட்டக்கூடிய சூழல்ல தான் ஜெனீவாவில் நடைபெற்ற மறைமுக பேச்சுவார்த்தைகள் எந்த விதமான முழுமையான முடிவுகளும் எட்டப்படவில்லை. அது ரெண்டு தரப்பும் ஓரளவுக்கு பரவாயில்லை ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொன்னாங்களே தவிர மொத்தமாக நாங்கள் ஒப்பந்தம் சக்சஸ் ஆயிடுச்சு இந்த மாதிரி ரெண்டு தரப்புமே சொல்லலை. ஆனால் ட்ரம்போட ஈரான் ஒரு ஒப்பந்தத்தை செய்தது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமானதாக இருக்கும் என்று சொல்லி நேற்றைய தினம் வெள்ளை மாளிகையினுடைய ஊடக செயலாளர் கரோலின் லீவிட் ஊடகங்களுக்கு பேசிய காட்சிகளும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஒப்பந்தம் ஒன்று செஞ்சுக்கிட்டா ஈரானுக்கு அது நல்லா இருக்கும் என்றெல்லாம் அட்வைஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான் அந்த பொம்பளை வந்து உட்கார்ந்துக்கிட்டு. இப்படியான சூழலுக்கு மத்தியில தான் ஈரானுடைய அதிகாரிகள் நேற்று ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தாங்க. அதாவது இன்றைய நாளுக்கான அறிவிப்பு, வியாழக்கிழமை மதியம் மூன்று முப்பது முதலாக ஈரானுடைய வான்பரப்பில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் குறிப்பிட்டு எந்த விமானங்களும் பயணிக்க கூடாது, காரணம் என்ன, நாங்கள் ஏவுகணை பயிற்சிகளை மேற்கொள்கிறோம் என்று அறிவித்திருந்தார்கள். எனவே அது புதிய ஏவுகணை ஒன்றை ஈரான் பரிசோதித்திருக்கிறதா அல்லது ஏற்கனவே இருக்கிற ஏவுகணைகளை பயிற்சிக்காக பயன்படுத்தி இருக்கிறதா என்பது தெளிவில்லை. ஆனால் அந்த த தருணத்தில் விமானங்கள் பறக்க வேண்டாம் என்கிற அறிவிப்பை அவங்க விடுத்திருந்தாங்க. அது ஒரு பரபரப்பான செய்தியாக நேற்று இருந்த நேரத்தில் தான் ரஷ்யா இன்றைக்கு மிக தெளிவாக ஈரான் தொடர்பான தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. ரஷ்யாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் செர்ஜி லாரோ வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்றாருன்னா, ஈரான் மீதான எந்த ஒரு புதிய அமெரிக்காவினுடைய தாக்குதலும் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறவர். தெஹ்ரான் அமைதியான அணுசக்தி திட்டத்தை தொடர உதவுகிற வகையில் ஒரு தீர்வை காணுங்கள், அதை விடுத்து விட்டு ஈரான் மேல தாக்குதல் நடத்தி தீர்வு காணலாம்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் விளைவுகள் நல்லதாக இருக்காது என்று சொல்லி சவுதி அரேபியாவினுடைய அல் அரபியா தொலைக்காட்சிக்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில சொல்றது மட்டுமல்லாமல் அந்த பேட்டியை அவருடைய அமைச்சகம் தன்னுடைய அபிஷியல் வெப்சைட்லையும் ரிலீஸ் பண்ணி இருக்கிறாங்க. அதுல இருந்து அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த விளைவுகள் நல்லதாக இருக்காது, தாங்களும் ஈரானோடு கூட இருக்கிறோம் என்பதை சொல்லாமல் சொல்லி இருக்கிறது ரஷ்யா. அதை தாண்டி கடுமையான அமெரிக்காவினுடைய பதட்டங்களுக்கு மத்தியில் ஈரான் தன்னுடைய இராணுவ தளத்தில் காங்கிரீட் கேடயங்களை வைத்து இராணுவ தளத்தை பலப்படுத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்குது. ஈரான் பனிரெண்டு நாள் வாரில் ஏற்பட்ட தாக்கங்களை எல்லாம் சரி செய்து விட்டதாக வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களுக்கு மத்தியில் தான் பனிரெண்டு நாள் வாரில் இந்த இராணுவ தளமும் தாக்குதலுக்குள்ளாகி இருந்தது. இங்க பார்த்தீங்கன்னா இதுதான் வளமையாக இருந்த இராணுவ தளத்தினுடைய புகைப்படம். சாதாரணமாக மணல் மேடுகளாக இருக்கிறது. இந்த இடத்துல இராணுவ தளம் இருக்கு. மணல் மேடுனா இது பெரிய மலை, அப்படி இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். ஆனால் இந்த புகைப்படத்தில் இந்த மலைகளுக்கு மேலே நிறைய காங்கிரீட்டுகள் கொட்டப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை சேட்டலைட் இமேஜ்கள் இன்றைக்கு காட்டுகிறது. இங்கெல்லாம் நீங்க பார்க்கலாம், இந்த இடத்துல அந்த தாக்குதலுக்குள்ளாகி இருந்த ஒரு கட்டிடம் காட்டப்படுகிறது. ஆனால் இங்க பார்த்தீங்கன்னா அந்த கட்டிடம் ரொம்ப தெளிவாக கிளீன் பண்ணப்பட்டிருக்குது. இங்க அதை விட தெளிவாக அந்த கட்டிடம் பாதுகாக்கப்பட்டிருக்கு. கட்டிடத்தில் பாதிக்கு மேலே தெரியுது இல்லை, ஏன்னா அதுக்கு மேலே முழுவதுமாக காங்கிரீட்டை போட்டு அவங்க கவர் பண்ணி இருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழலையும் பார்க்க முடியும். எனவே ஈரான் இரண்டுக்கும் தயார் நிலையில் இருக்கிறது என்பது மட்டும் வெளிப்படையாக தெரிகிறது. ரஷ்யாவும் சீனாவும் நேரடியாக அமெரிக்காவோடு யுத்தத்திற்கு வராவிட்டாலும் ஈரான் வழியாக ஈரானுக்கு முழுமையான சப்போர்ட்டை கொடுக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க என்கிற செய்திகளையும் இந்த நடவடிக்கைகள் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகள் காத்தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாகிறதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.